இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போர்க்கால அடிப்படையிலே மழை வருவதற்கு முன்னாலும் தயாரான முறையிலே நிர்வாகம் முடக்கிவிடப்பட்டது. இன்றைக்கு காலையிலே நொய்யலாற்று பகுதியெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கு பவானி ஆற்றிலே மேட்டுப்பாளையம் பகுதியிலே வருட வருடம் மழை வரும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, கரையோர மக்களுக்கு ஒரு பாதிப்பு வந்து கொண்டிருக்கிறது. மேட்டுப்பாளையம் ஆற்றில் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் கடுமையான மழை பொழிவு காரணமாக 88,000 கியூசெக்ஸ் நீர் திறந்து விடப்பட்டு போயிருக்குது. இன்னைக்கு 20,000 குறைஞ்சாங்க, 20,000 போகுது. ஆகவே இது மிகப்பெரிய தண்ணி வரத்தின் காரணமாக கரையோரம் இருக்கக்கூடிய மக்கள் மொத்தமாக கிட்டத்தட்ட 37 முகாம்களில் மொத்தம் 1035 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிரந்தர தீர்வாக கடந்த முறை மழை வரும்பொழுது இங்கே வந்து பார்த்தோம். அப்போ இந்த கரையோரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ஒரு கருத்து சொன்னாங்க. அவங்க இருக்கும் பொழுது இந்த பட்டா அவங்களுக்கெல்லாம் கொடுத்து தூரமாக அந்த இடங்க இருக்கிறங்காட்டி, கிலோமீட்டர் அதிகமாக இருக்கிறங்காட்டி எங்களுக்கெல்லாம் இங்கேயே வேணும், தொழில் இருக்குது, ஸ்கூல்லாம் படிக்கணும்னு சொல்லி அங்கே போக முடியாதுன்னு இங்கேயே இருந்தாங்க. கடந்த முறை நானும் மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய எம்பி, எம்எல்ஏ, அதே போல் நம்முடைய வடக்கு தொகுதி எம்எல்ஏ இதே போல் வந்து பார்த்தோம். அப்போ வந்து சொன்னதை எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்று 3 ஏக்கரா இடம் ஒதுக்கியாச்சு. இப்போ அதுக்கு வந்து அவங்களுக்கு வீடு கட்டி தர்றதுக்கும் இன்னைக்கு டெண்டர் போகக்கூடிய நிலைமை 25 கோடி டெண்டர் போகக்கூடிய ஏற்பாடு செஞ்சாச்சு. இதை வந்து உடனடியாக செய்து கொடுத்து இவங்களுக்கு நிரந்தர தீர்வாக இங்கே இருக்கிற மக்களுக்கு.
ஹைட்டா தூக்கணுங்க.
நான் உள்ள விடுவாங்க.
அண்ணா நான் இப்படி வேணாண்ணா, கொஞ்சம் உள்ள வாங்க.
புதுசா போடுறதுங்க.
தள்ளி தள்ளி.
இல்ல, இது வந்து நம்ம இது மட்டும் பண்ணிட்டா பத்தாது. இந்த சைட்லயும் போட்டு தண்ணி வர்ற மாதிரி பண்ணி இந்த சைடு நம்ம இது பண்ணி தண்ணி வர்றதுக்கும் கேப் விட்டு போடணும், கீழே ஸ்ட்ரென்தன் பண்ணி போடணும்.
நேரத்தை நில்லுண்ணா.
அதுதான் டிசைன் பண்ணி அப்படிதான் போடணும். தண்ணி வந்து வெளியே தண்ணி வர்றதுக்கும் நம்ம இது பண்ணணும், கீழே ஸ்ட்ரென்தன் பண்ணி போட்டாதான் சரியா இருக்கும். அதாவது இது பூரா அரிச்சு என்ன ஒன்று இது டேமேஜ் ஆயிருக்குல்ல.
அந்த தண்ணி வர தண்ணி அரிக்காம பாத்துக்கணும்.
இந்த கான்செப்ட் கரெக்ட். ஆனா இங்கேயும் ஸ்ட்ரென்தன் எண்டில் தண்ணி இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்,
அங்க போற வெயிட் பண்ண போறேன்.
உள்ள வந்து
கண்ணை தண்ணி அடிக்காம அந்த இதெல்லாம் பண்றோம்ல, அந்த ஸ்டோனால இந்த பெரிய பெரிய ஸ்டோனு பதிச்சு எப்படி டிசைன் பண்ணி என்ஜினியரிங் இது இது வேற வேற பாலம் கட்டிடலாம்.
கொஞ்சம் இறங்கி நில்லுண்ணா, பார்த்து நில்லு. ஏறிக்கிட்டா மேலே ஏறிக்கிட்டா ஓகேவா?
ஒன்னும் எஸ்டிமேட் ரெடி பண்ண சொல்லுங்க. வேற பாலம் புது உயர்மட்ட காலம் டிசைன் பண்ணி பண்ணியிருக்கோம். அது எவ்வளோ வருதுன்னு ஃபண்டு ரெடி பண்ணா இப்போ ஒதுக்கி.